வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு சிவனே எல்லாம். பாடல் ஆறு. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. சிவப்பரம்பொருள் இல்லாமல் தேவர்கள் இல்லை. சிவனருள் இல்லாமல் செய்யப்படும் மேலான தவம் எதுவும் கூட இல்லை. சிவபெருமான் அருள் துணை இல்லாமல் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலைச் செய்யும் பிரம்மன், திருமால், உத்திரன் எனப்படும் மூ மூர்த்திகளாலும் ஒன்றும் செய்ய இயலாது. சிவன் அருள் இல்லாமல் விண்ணுலக வாழ்வை அடையும் வழியையும் எவராலும் அறிய முடியாது. நானும் கூட அறியேன் என்று கூறுகின்றார் திருமூலர்.